அவர்களை கொண்டு ஈமான் கொள்வது, அவர்கள் எதை ஏவினார்களோ அவற்றை எடுத்து நடப்பது, எவற்றை தவிர்ந்து வாழும்படி கட்டளையிட்டார்களோ அவற்றை விட்டும் தவிர்ந்து வாழ்வது, பெருமானாரின் சுன்னத்துகளை எடுத்து நடப்பது, நாயகத்திற்கு மரியாதை சொல்வது செய்வது, பெருமானாரின் மீது சலவாத்து ஓதுவது, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்று ஏராளமான கடமைகளின் வரிசையில் மிக முக்கியமாய் பெருமானாருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அளவு கடந்த மஹப்பத்தை வைப்பது. பெருமானாரின் மீது வைக்க வேண்டிய பிரியம் என்பது அது ஒரு பத்தோடு பதினொன்றாய் வைக்க வேண்டிய பிரியம் அல்ல. தாயின் மீது, தந்தையின் மீது, பொருளாதாரத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய பிரியத்தை போல நாயகத்தின் மீது வைக்க வேண்டிய பிரியம் என்பது இருக்கக்கூடாது. அது ஒரு சுன்னத் என்கிற வகையோ நஃபில் என்கிற வகையோ சார்ந்தது அல்ல. நாயகத்தின் மீது வைக்க வேண்டிய பிரியம் என்பது ஃபர்லு என்கிற கட்டாயமாய் செய்தே ஆக வேண்டும் என்கிற வகையில் சார்ந்தது என்பதாய் மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். நாளை மறுமையில் ஒருவன் முஃமினாய் அடையாளம் காணப்படுவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாய் உதவியாய் இருப்பது அவனுடைய உள்ளத்திலே நாயகத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்து தான். பெருமானாரின் மீது காதல் கொள்ளாதவன், பெருமானாரின் மீது நேசம் கொள்ளாத இதயம் என்பது அல்லாஹ்விடத்திலே எந்த நேரத்திலும் ஒரு உண்மை முஃமினாய் அவன் பாவிக்கப்பட மாட்டான். இந்த வார்த்தை நான் சொன்னதல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவீன்ற வார்த்தை. எனவேதான் குர்ஆனிலே அழுத்தமாய் அல்லாஹ் ஒரு இடத்தில் இப்படி பேசுகிறான், குல் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய குடும்பத்தினர்கள், வ அம்வாலுனிக்கு தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, நீங்கள் சேர்த்து வைத்த பொருளாதாரம் எங்கே நஷ்டமடைந்து விடுமோ என்று அஞ்சுகின்ற அந்த வியாபாரம், வ மசாக்கினு தர்லௌனஹா, உங்களுக்கு பிடித்த உங்களுடைய இருப்பிடங்கள், இவைகளெல்லாம் அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, அல்லாஹ்வை விட, ரசூலை விட, அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வதை விட பிரியத்துக்குரியவைகளாய் இவைகள் இருக்குமேயானால் ஃபதரப்பசு அத்தா யஹ்தியல்லாஹு பி அம்ரி, இறைவனுடைய வேதனையை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். நாயகத்தை விட அதிகம் அதிகமாய் உங்கள் பெற்றோர்களை அல்லது உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய உறவினர்களை, நீங்கள் சேர்த்த அந்த சொத்துக்களை எல்லாம் பிரியப்படுவீர்களேயானால் என் வேதனையை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று இறைவன் சொல்வதற்கு காரணம், நபிகள் நாயகத்தின் மீது கொள்ள வேண்டிய நேசம் என்பது எல்லாவற்றையும் விட கூடுதலாய் இருக்க வேண்டும். அது சுன்னத் என்கிற ஒன்றை சார்ந்ததல்ல, அதிகப்படியான மேல்மிச்சமான அமலான நஃபில் என்கிற வணக்கத்தை சார்ந்ததல்ல, ஒரு பத்தொன்று பதினொன்றாய் இருக்க வேண்டிய அமல் அல்ல. ஒவ்வொரு முஃமினும் கட்டாயம் செய்தாக வேண்டிய ஃபர்ல் என்கிற வகையை சார்ந்ததாக இருப்பதினால்தான் அல்லாஹ் எச்சரிக்கிறான், நீங்கள் பெருமானாரின் மீது நேசம் கொள்ளவில்லை என்றால் என்னுடைய தண்டனையை எதிர்பாருங்கள் என்று. பெருமானாரின் மீது நேசம் வைப்பது ஃபர்ல். சரி, நேசம் வைத்தால் என்ன கிடைக்கும்? பெருமானாரின் மீது மஹப்பத் வைத்தால் என்ன கிடைக்கும்? சர்வ சாதாரணமாய் அடைந்து முடியா அடைந்து விட முடியாத மிகப்பெரிய அந்தஸ்தான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் நசீபாக்குவானாக. மிகப்பெரிய பாக்கியம். ஒருவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் நாயகத்தை பார்க்காமல் இருக்கலாம், அவர்களோடு பேச முடியாமல் போயிருக்கலாம், பெருமானாருடைய காலத்தில் வாழக்கூடிய பாக்கியம் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் மறுமையில் நபிகளாரோடு வாழ்வது, நபிகளாரோடு பேசுவது, நபிகளாரை பார்ப்பது, இவற்றையெல்லாம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதம் நிறைந்த அமல்தான் நபிகள் நாயகத்தின் மீது கொள்ளக்கூடிய நேசம் என்று சொன்னால் அந்த நேசம் எவ்வளவு முக்கியமானது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவேதான் சஹாபிகள் பெருமானாரின் மீது அளவு கடந்த நேசத்தை வெளிப்படுத்தினார்கள். ஒரு கிராமப்புறவாசி பெருமானார் இடத்தில் வந்து கேட்டார், நாயகமே, மத்தசாஆ, மறுமை என்பது எப்பொழுது வரும் என்று கேட்டார். பெருமானார் கேட்ட வார்த்தை, மறுமையை குறித்து விசாரிக்கிறையப்பா, அதுக்காக என்ன சேர்த்து வச்சிருக்கிற, என்ன அமலை செஞ்சு வச்சிருக்கிறேன்னு கேட்டாங்க. கூறினார், நாயகமே, நான் நிறைய தொழுகலை, நிறைய நோன்பு வைக்கல, தான தர்மங்களை எல்லாம் செய்யல, நிறைய அமல்கள் என்னிடத்தில் இல்லை, ஆனாலும் ஒரு அமலை செஞ்சிருக்கிறேன். அன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வின் மீது நேசம் என்னிடத்தில் இருக்கிறது, உங்களின் மீது உண்டான நேசம் என் உள்ளத்தில் இருக்கிறது, இந்த அமல் என்னிடத்தில் இருக்கிறது போது பெருமானார் சொன்ன வார்த்தை, அந்த மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசித்தாயோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்பாய் என்கிற வார்த்தையை சொன்னார்கள். இந்த வார்த்தையை சஹாபிகள் கேட்டபோது அவர்கள் அடைந்த ஆனந்தம் என்பது, அவர்கள் அடைந்த மகிழ்ச்சி என்பது சாதாரணமானது அல்ல.
திடீரென்று ஒருவர் வந்து உங்கள்கிட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுக்கிறார், பரிசாய் வைத்துக் கொள்ளுங்கள், அன்பளிப்பாய் வைத்துக் கொள்ளுங்கிறானா, எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அதைவிட அதிகம் அதிகமாய் சந்தோஷப்பட்டார்கள் சஹாபிகள் இந்த வார்த்தையை கேட்டபோது. யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்பாய் என்கிற வார்த்தையை கேட்டபோது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, என் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களுக்காக நான் மகிழ்ச்சி பட்டிருக்கிறேன், சந்தோஷப்பட்டிருக்கிறேன், ஆனால் நாயகத்தின் நாவில் இருந்து இந்த வார்த்தை வந்தபோது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை போல் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பட்டதே கிடையாது. இந்த வார்த்தையை கேட்டபோது நான் சந்தோஷப்பட்டதை போல் எதற்காகவும் நான் சந்தோஷப்பட்டதே கிடையாது என்றார்கள். ஏன் இவ்வளவு ஆனந்தம், ஏன் இவ்வளவு மகிழ்ச்சி? காரணம் இருந்தது. நீண்ட காலமாய் சஹாபாக்களுக்கு இருந்த கவலை, சஹாபாக்களுக்கு இருந்த வேக்கம். இந்த உலகத்துல நினைச்ச போதெல்லாம் பெருமானார் வீட்டுக்கு வரோம், நினைச்ச போதெல்லாம் அவங்கள பார்க்கிறோம், பேசுறோம். மறுமையில் பெருமானாரை பார்க்க முடியுமா, மறுமையில் நாயகத்தோடு இருக்க முடியுமா என்கிற கவலை அவர்களுக்கு இருந்தது. காரணம், பெருமானார் இரவெல்லாம் நின்று வணங்குபவர்கள், கால் வீங்க அவர்கள் வணக்கத்தை புரிபவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர் நோன்பு நோற்பவர்கள். இப்படி அவருடைய அமல்கள் உயர்ந்தது, அவருடைய பதவிகளும் அந்தஸ்துகளும் உயர்ந்தது. உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெருமானாரை எப்படி நாம் பார்ப்போம்? காரணம், பெருமானாரை போல நம்மால் தொழ முடியாது, பெருமானாரை போல நம்மால் நோன்பு நோற்க முடியாது. அவர்களை போல அமல் செய்ய முடியாத நான், அவர்களை விட தாழ்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நான் எப்படி மறுமையில் பெருமானாரை நினைத்த நேரத்தில் எல்லாம் பார்ப்பேன் என்கிற கவலை, என்கிற ஏக்கம் அவருடைய உள்ளத்தை உருகுலைத்தது, அப்படியே வாட்டி எடுத்தது. இதற்கெல்லாம் தீர்வாகத்தான் நாயகம் சொன்னார்கள், அந்த மஅமன் அஹ்பப்த, நீ என்னை நேசித்தாய் என்றால் இந்த நேசம் நாளை மறுமையில் என்னோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் என்கிற செய்தியை பெருமானார் சொல்லி காட்டினார்கள். இந்த வார்த்தை இன்னொரு செய்தியும் நம்மால் நமக்கு உணர்த்துகிறது. ஒருவரால் அமல்களால் அடைய முடியாத உயர்ந்த அந்தஸ்துகளையும் கூட நபிகள் நாயகத்தின் மீது கொள்ளக்கூடிய காதலினால், அன்பினால், நேசத்தினால் அப்பேற்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை அடைய முடியும் என்பதைத்தான் இந்த வார்த்தை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எனவேதான் சஹாபிகள் ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக்கொண்டு நேசித்தார்கள். சிறுவர்களிலிருந்து பெரிய வரை வரைக்கும் ஒவ்வொருவரும் பெருமானாரின் காதலில் அழிந்து போனார்கள். தொல்ஹத் இப்னு பர்ரார் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சிறுவயது சஹாபி, சின்ன வயசு பையன்தான், பெருமானாரிடத்தில் வருகிறார்கள். வந்து கேட்கிறாங்க, நாயகமே ஏதாவது சொல்லுங்க, நான் செய்யறேங்கிறாங்க. ஏதாவது சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பார்வை பார்த்துட்டு கேட்டாங்க, எதை வேண்டுமானாலும் சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. இந்த சஹாபியும் எதை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், உங்கள் உத்தரவை நிறைவேற்றுகிறேன் என்றார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்ஹப் ஃபக்துல் அபாக்க, போய் உங்க அத்தாவை வெட்டிட்டு வான்னாங்க. உன் தந்தையை கொன்று விட்டு வா என்றார்கள்.
அந்த சஹாபி கொஞ்சம் கூட யோசிக்கல, அப்படியே உடனே வேகமா போனாங்க. பெருமானாருடைய வீட்டின் வாசலை தாண்டியதும் பெருமானாரை அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், உன் உள்ளத்தில் என்னுடைய நேசம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சோதிக்க தான் நான் சொன்னேனே தவிர, ஃபஇன்னி லம் உபஅஸ் பிகதீஅத்தி ரஹிம், உறவுகளை துண்டிக்கக்கூடிய மனிதனாய் அல்லாஹ் என்னை அனுப்பல, உறவுகளை சேர்த்து வாழ வைக்க தான் இந்த உலகத்தில் வந்தவன், தோன்றியவன். உலகத்தை உறவுகளை துண்டிப்பதற்காக அல்லாஹ் என்னை அனுப்பவில்லை என்று சொல்லி அந்த சஹாபியை பெருமானார் அழைத்தார்கள் என்று செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. யோசித்து பாருங்கள், தாய் தந்தையின் மீது இருக்கக்கூடிய பிரியம் என்பது இயற்கையாகவே அல்லாஹ் ஒரு பிள்ளையின் ஒரு மகனின் உள்ளத்தில் போடக்கூடிய பிரியம். அந்த பிரியம் என்பது மிக மிக மேலானதாய் உன்னதம் நிறைந்ததாய் இருக்கும். தாயின் மீதும் தந்தையின் மீதும் சில நேரங்களில் சில கசப்புணர்வுகள் இருக்கும். அவருடைய ஆணைகள், அவருடைய உத்தரவுகளின் காரணமாய் சில நேரங்களில் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனாலும் எந்த நேரத்திலும் தன் தந்தையும் தாயும் ஒரு மகன் விட்டு கொடுக்க மாட்டான். எவ்வளவுதான் அத்தாவோட கருத்து வேறுபாடு இருந்தாலும் யாராச்சும் தான் நாலு பேரு தன் தந்தையை தவறுதலாய் பேசிவிட்டால், தன் தாயை தவறுதலால் திட்டிவிட்டால் பொறுத்து கொள்ள மாட்டான். என் அத்தாவை எப்படி பேசலாம், என் அம்மாவை எப்படி பேசலாம் என்று சண்டைக்கு வரிந்து கட்டி போய் விடுவான். அவ்வளவு தூரம் தாயினுடைய அன்பு என்பதும் தந்தையின் மீது உள்ள அன்பு என்பதும் ஒருடைய உள்ளத்தில் அல்லாஹ் இயற்கையாகவே போட்டிருக்கிறான். அந்த சஹாபி சின்ன சின்ன பையனாக இருக்கக்கூடிய, சிறுவராக இருக்கக்கூடிய அந்த சஹாபியிடத்தில் பெருமானார் சொன்னாங்க, உன் தந்தையை போய் வெட்டி விட்டு வா என்று. கொஞ்சம் கூட யோசிக்காமல் போனார்கள் என்றால் இங்கே தந்தையின் மீது கொண்ட வெறுப்பினால் அவர் போகவில்லை, நாயகத்தின் மீது கொண்ட காதலினால் நேசத்தினால் போனார். பெருமானாரின் சொல் முக்கியமா என் தந்தை முக்கியமா என்கிற போது என் தந்தை முக்கியமல்ல, பெருமானாரின் சொல்லை நிறைவேற்றுவதுதான் எனக்கு முக்கியம் என்கிற அளவிற்கு பெருமானாரின் மீது நேசம் கொண்டவராய் இருந்தார். உக்பா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி ஒரு பெண்ணை திருமணம் முடித்திருந்தார்கள். அளவு கடந்த அந்த பெண்ணை நேசிக்கவும் செய்தார்கள். நல்ல முறையில் குடும்ப வாழ்க்கை போய்க் கொண்டிருந்தது. ஒரு பெண்மணி, ஒரு வயதான பெண்மணி வந்து உக்குபா ரலியல்லாஹு சொல்றாங்க, உக்குபாவே, சின்ன பிள்ளையா நீ குழந்தையா இருந்தப்ப உனக்கு நான் பால் கொடுத்திருக்கிறேன், நீ யாரை திருமணம் முடித்திருக்கிறாயோ அந்த பெண்ணுக்கும் நான் பால் கொடுத்திருக்கிறேன், எனவே நீ கட்டிய பெண் உனக்கு தங்கச்சி முறை வேண்டும், எனவே நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழக்கூடாது, உங்கள் திருமண உறவு கூடாது என்று அந்த பெண்மணி, அந்த வயதான பெண்மணி வந்து சொல்கிறார்கள். இதை கேட்டுட்டு உக்குபார் ரலியல்லாஹு அந்த பெண்மணிகிட்ட சொன்னாங்க, இதுவரைக்கும் நீங்கள் எனக்கு பால் கொடுத்ததாய் யாரும் எனக்கு சொன்னதும் கிடையாது, அந்த அறிவும் எனக்கு அந்த ஞானமும் இல்லை, நீங்களும் எனக்கு இப்பொழுதுதான் சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி சொன்னதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டு உடனடியாய் தன் மனைவியின் வீட்டாரிடத்திலே, தகவல் கேட்டு அனுப்புறாங்க. இந்த மாதிரி ஒரு வயசான அம்மா வந்தாங்க, அந்த அம்மா எனக்கு பால் கொடுத்ததாகவும் என் மனைவிக்கு பால் கொடுத்ததாகவும் கேட்டு சொல்கிறார்கள். உண்மையிலே என் மனைவி அந்த அம்மாவிடத்தில் பால் குடித்திருக்கிறார்களா என்று கேட்கிறார்கள். அவங்க வீட்டுல இருந்து சொல்லி அனுப்புறாங்க, இல்ல, எங்களுக்கு நினைவு தெரிந்த வரைக்கும் எங்களுடைய மகளுக்கு அந்த பெண்மணி பால் கொடுக்கவில்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். உடனே உக்குபார் அலி எல்லாம் அமைதியா இருந்தரல. பிரச்சனை என்று வருத்துவிட்டால் அதற்கு தீர்வு பெருமானார் தான் சொல்ல வேண்டும். உடனே பெருமானாரிடத்தில் போகிறாங்க. இவர்கள் இருப்பது மதீனாவுக்கு வெளியே, வெளியூரில் இருக்கிறார்கள். எந்த சிரமமும் பார்க்காம பெருமானாரிடத்தில் மதீனாவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் சொல்ல, பெருமானார் அதை கேட்டுவிட்டு சொன்ன வார்த்தை கைஃப வகது கீல, எப்படி இருந்தாலும் ஒரு பேச்சு வந்துருச்சு இப்ப. எப்படிதான் இருந்தாலும் ஒரு பேச்சு வந்துருச்சேன்னாங்க. இந்த வார்த்தை தான் சொன்னார்கள். நாயகம் பிரிந்து வாழ வேண்டும் என்கிற எந்த செய்தியும் சொல்ல, தலாக் சொல்லணும் பிரிஞ்சரணும்னா சொல்லல, ஒரு பேச்சு வந்துருச்சுப்பா என்கிற வார்த்தையை தான் சொன்னார்கள். நேரா ஊருக்கு போனாரு, மனைவியை தலாக் என்று விட்டார், இன்னொரு திருமணத்தை செய்தார். யோசிக்கிறோம், இஸ்லாமிய ஷரீஅத்தில் ஒரு சட்டம் நிரூபணமாக வேண்டும் என்று சொன்னால் அங்கு ரெண்டு சாட்சியம் தேவை, இரண்டு சாட்சிகள் இருக்க வேண்டும். இங்கு இருப்பது ஒரு சாட்சி தான், அதுவும் பெண்ணுடைய சாட்சி. பெண்ணாக இருக்கிற போது நான்கு சாட்சிகள் இருக்க வேண்டும். ஒரே ஒரு பெண்மணி தான் சொல்லியிருக்கிறார்கள். இங்கே சாட்சிகள் நிரூபணமாகாததால் அந்த சட்டமும் நிரூபணமாகாது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிந்து வாழ வேண்டும் என்கிற சட்டத்தை சொல்லல. சாட்சிகள் நான்காக இருந்திருந்தால் பெருமானார் சொல்லியிருப்பாங்க சேர்ந்து வாழக்கூடாதுன்னு. ஒரே ஒரு சாட்சியா இருப்பதனால, ஒரு உயிரற்ற சாட்சியா இருப்பதனாலதான் என்னதான் இருந்தாலும் ஒரு பேச்சு வந்துருச்சேங்கிற வார்த்தை சொன்னார்கள். நபிகள் நாயகம் மனதிற்கு பிடிக்கவில்லையா, என் மனதிற்கு பிடித்த பெண்ணாக இருந்தாலும் எனக்கு தேவையில்லை என்றார்கள். நாயகத்தின் சொல்லா என் மனைவியா என்று வருகிற போது பெருமானாரின் சொல்லை தான் நான் முன்னிறுத்துவேன் என்றால் மனைவியை விட பெருமானாரை அந்த சஹாபிகள் உயிரே உயிராய் நேசித்தார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தபோது அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் தங்கினார்கள் என்கிற செய்தியை கூட கடந்த வாரத்தில் பார்த்தோம். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் முப்பது நாட்கள், சுமார் ஒரு மாத காலம் பெருமானார் தங்கியிருந்தார்கள். பெருமானார் மேல் தளத்தில் இருப்பார்கள், அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு கீழ்த்தளத்தில் இருப்பார்கள். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவு சமைத்து ஒரு தட்டிலே போட்டு பெருமானாருக்கு மேலே கொண்டு போய் வைத்து விடுவார்கள். பெருமானார் சாப்பிட்டு அந்த தட்டை அனுப்புற வரைக்கும் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சாப்பிட மாட்டாங்க, காத்து கொண்டே இருப்பார்கள். காரணம், அந்த தட்டு வருகிற போது மீதமான உணவுகள் வரும். பரக்கத்துக்காக நாயகம் சில உணவுகளை வைத்திருப்பார்கள். பெருமானார் விட்டு அந்த உணவை சாப்பிடுங்கிறதுக்காக. அதுவும் எப்படி தெரியுமா சாப்பிடுவாங்க? அந்த தட்டு வந்தோடனே பார்ப்பாங்க, பெருமானார் எங்க கை வச்சு சாப்பிட்டார்களோ அந்த அடையாளத்தை பார்த்து அந்த இடத்துல கை வச்சு அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாப்பிடுவார்கள். ஒரு நாள் அப்படிதான் உணவு தட்டு வந்தது. ஆனால் பெருமானார் கை வைத்ததற்குண்டான எந்த அடையாளமும் இல்லை. அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நேர தட்டு எடுத்துக்கிட்டு மேல பெருமானார்கிட்ட போயிட்டாங்க. நாயகமே, எப்பொழுதும் நீங்கள் கை வைத்த இடத்தில் வைத்துதான் நான் சாப்பிடுவேன், எந்த இடத்துல கை வச்சீங்க இருக்க எந்த அடையாளமும் இல்லை, எனக்கு தெரியல சொல்லுங்க போது அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்றைக்கு நீங்கள் கொடுத்து அனுப்பிய உணவு இஞ்சியும் வெங்காயமும் பூண்டும் போட்டு செய்யப்பட்ட உணவு, அந்த உணவை நான் சாப்பிடுவதில்லை என்றார்கள். உடனே அபூ அய்யூப் அன்சாரி எல்லாம் கேட்டாங்க, ஹராமான்னு கேட்டாங்க. இல்லை, அது ஹராம் கிடையாது. அப்ப ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? நான் மலக்குமார்களிடத்தில் உரை உரையாடுகிறேன், மலக்குமார்களோடு நான் பேசுகிறேன். இது போன்ற உணவுகள் என் வாயில் இருந்து துர்வாடையை கிளப்பும், அந்த துர்வாடை மலக்குமார்களுக்கு இடையூறு அளிக்கும் என்பதனால் இது போன்ற உணவு உணவுகளை நான் சாப்பிடுவதில்லை என்று சொன்னதும் அபூ அய்யூப் அன்சாரி எல்லாம் சொல்றாங்க, அப்படி என்றால் நீங்கள் சாப்பிடாத உணவை, உங்களுக்கு பிடிக்காத உணவை காலம் முழுக்க நான் தொடமாட்டேன் என்று சொன்னார்கள். மௌத்தாகிற வரைக்கும் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பூண்டும் வெங்காயம் சேர்த்து போட்டு சமைக்கப்பட்ட உணவை சாப்பிடவே இல்லை என்கிற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். சஹாபாக்களுக்கு பெருமானாரோடு இருந்த அந்த ஆத்மார்த்தமான தொடர்பு என்பது, அந்த நெருக்கம் என்பது மிக மிக உன்னதம் நிறைந்ததாய் இருந்தது. நாம் நினைத்து பார்ப்பதை விட மிகவும் நெருக்கத்தில் இருந்தார்கள். காரணம் அந்த நேசத்தினால். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு காண்றாங்க. காலை அதிகாலையில பெருமானாருக்கு பின்னால் நின்று தொழுவதை போல கனவு. தொழுகை முடிந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே ஒரு தூணில சாஞ்சு அமர்றாங்க. அலி ரலியல்லாஹு முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு பெண்மணி தட்டு நிறைய பேரித்தம்பழங்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுக்கிட்டே முன்னால் இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹுன்ட்டு கேட்கிறாங்க, அலியே பேரித்தம்பழம் வேண்டுமான்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு ஆமாங்கிறாங்க. உடனே அந்த ஒரு பேரித்தம்பழத்தை எடுத்து கொடுக்கல நாயகம், ஊட்டி விட்டார்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு. மீண்டும் பெருமானார் கேட்கிறார்கள், இன்னொரு பேரித்தம்பழம் வேண்டுமா? ஆமாங்கிறாங்க. இன்னொரு பேரித்தம்பழத்தை எடுத்து ஊட்டி விடுகிறார்கள். உண்ணுகிறார்கள் அலி ரலியல்லாஹு. கனவு களைகிறது, விழித்திருக்கிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, கனவிலே பெருமானார் கொடுத்த அந்த பேரித்தம்பழத்தின் ருசியை, அந்த டேஸ்ட, அந்த சுவையை நினைவில் இப்பொழுதும் என் நாவிலே அப்படியே நிற்கிறது, அதை உணர்கிறேன், அதை சுவைக்கிறேன் என்கிறார்கள் அலி ரலியல்லாஹு. இந்த விஷயத்தை உமர் ரலியல்லாஹுட்ட சொல்லணும்னு சொல்லி வேகமா காலையில போறாங்க. தொழுகை நடக்கிறது. தொழுகை முடிந்தது உமர் ரலியல்லாஹு முன்னாடி போய் உட்கார்றாங்க. உமர் ரலியல்லாஹு ஒரு தூணிலே சாய்ந்திருக்கிறார்கள். சொல்லலான்னு நினைக்கும் போது அப்பொழுது ஒரு பெண்மணி தட்டு நிறைய பேரித்தம்பழங்களை கொண்டு வந்து உமர் ரலியல்லாஹுக்கு முன்னால வைக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு எடுத்து சாப்பிடுகிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹுட்ட கேட்கிறாங்க, பேரித்தம்பழம் வேணுமான்னு. ஆமான்னு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு எடுத்து கொடுக்கல, ஊட்டி விடுகிறார்கள். மீண்டும் கேட்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுக்கு பேரித்தம்பழம் இன்னொன்னு வேணுமான்னு. ஆமான்னு சொல்ல இன்னொன்னு எடுத்து ஊட்டி விடுகிறாங்க. ரெண்டு பேரித்தம்பழங்களை கொடுத்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்ததாய் தன் வலப்பக்கத்தில் இருந்தவர்களுக்கும் இடப்பக்கத்தில் இருந்தவர்களுக்கும் பிரித்து கொடுக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு நினைத்தார்கள், கனவுல தான் ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம், ரொம்ப ருசியா இருக்கு, நினைவிலாவது நாம் மூன்றாவதாய் ஒரு பேரித்தம்பழத்தை சாப்பிடுவோம்னு நினைச்சு மூன்றாவதாய் ஒரு பேரித்தம்பழத்தை தாருங்கள் என்று கேட்பதற்கு நினைத்தார்கள். அதற்குள் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, லவ் ஸாதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்தக லஸித்னாக. அலியே, நேற்று இரவு நீங்கள் கண்ட கனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாய் ஒரு பேரித்தம்பழத்தை கொடுத்திருந்தால் இன்றைக்கு நான் மூன்றாவதாய் ஒன்று கொடுத்திருப்பேன். நாயகம் ரெண்டு தான் கொடுத்தாங்க, நான் ரெண்டு தான் கொடுத்தேன் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள் என்றால் யோசிக்கிறோம். அலி ரலியல்லாஹு கண்ட கனவை குறித்தும் நாயகம் வந்தது குறித்தும் பெருமானார் இரண்டு பேரித்தம்பழங்களை கொடுத்தார்கள் என்பதை குறித்தும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எப்படி தெரிந்தது? காரணம், நாயகத்தோடு அவர்களுக்கு இருந்த தொடர்பு, நாயகத்தோடு கொண்ட நெருக்கம், அந்த நெருக்கம் பெருமானாரின் மீது கொண்ட நேசத்தினால், பெருமானாரின் மீது கொண்ட காதலினால் அடைந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலோடு இந்த மண்ணின் மேல் வாழ்ந்த போது எப்படி நாயகத்தோடு நெருக்கமாயிருந்தார்களோ அதுபோல்தான் பெருமானார் மண்ணுக்கடியில் ஹயாத்தாக இருக்கிற போதும் அதே நெருக்கத்தையும் தொடர்பையும் பெற்றார்கள் என்றால் அது நாயகத்தின் மீது கொண்ட நேசத்தினால் தான் அவர்களுக்கு சாத்தியமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானாரோடு நெருங்க வேண்டுமா? நாயகத்திற்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த பந்தமும் உறவும் மேலும் மேலும் உறுதியடைய வேண்டுமா? பெருமானாரின் மீது அளவுக்கு அதிகமான முஹப்பத்தை கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட நன்மக்களாய் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. உண்மையான ஆஷிகீன்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.